இன்று நாம் காணவிருக்கும் திரைப்படத்தின் பெயர்தான் சிறை. நம்ம விக்ரம் பிரபு அவர்கள் நடிக்கக்கூடிய இந்த திரைப்படத்தை பற்றி தான் இன்றைய காணொளி இருக்கப் போகின்றது. உங்களுக்கு நம்ம பிரபு மகன் விக்ரம் பிரபு அவர்களை மிகவும் பிடிக்கும் என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய பேரனும் நடிகர் பிரபு அவர்களுடைய மகனுமான விக்ரம் விக்ரம் பிரபு அவர்கள் நடிக்கக்கூடிய திரைப்படத்தின் பெயர்தான் சிறை. முற்றும் முழுதாக இது போலீஸ் ஸ்டோரியாகவே இந்த திரைப்படம் முழுமையாக வடிக்கப்பட்டு இருக்கின்றது. மேலும் இதனுடைய டீசர் வந்து மிகப்பெரிய அளவிற்கு ஹிட்டாகி இருக்கின்றது. மேலும் விக்ரம் பிரபு இதற்கு முன்பு நடித்த பல திரைப்படங்கள் மிகப்பெரிய அளவிற்கு தமிழ் சினிமாவில் ஹிட்டாகி தான் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தற்பொழுது வரவிருக்கக்கூடிய இந்த சிறை திரைப்படமும் மிகப்பெரிய அளவிற்கு நம்ம சிவாஜி கணேசன் அவர்களுடைய பேரன் விக்ரம் பிரபு அவர்களுக்கு மிகப்பெரிய அளவிற்கு ஒரு வரவேற்பை கொடுக்கும் தமிழ் சினிமாவில் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. தமிழ் சினிமாவை பொறுத்தவரை நல்ல கதை அம்சத்துடன் வரக்கூடிய எல்லா திரைப்படங்களும் மிகப்பெரிய அளவிற்கு வெற்றியை தான் பெற்றிருக்கின்றன. இந்த சிறை திரைப்படமும் மிகப்பெரிய அளவிற்கு வெற்றியை பெறும். ஏனென்றால் நல்ல திரைக்கதை அமர்வு போல அந்த டீசரில் தெரிகின்றது. நிச்சயமாக போலீஸ் ஸ்டோரி என்றாலே ஒரு ஒரு படபடப்பும் ஒரு விறுவிறுப்பும் திரைப்படம் முழுவதும் இருக்கும். அந்த படபடப்பும் விறுவிறுப்பை இந்த திரைப்படத்தில் முழுமையாக நம்மால் காண முடிகின்றது. நிச்சயமாக இந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவிற்கு வெற்றி பெறும். வாழ்த்துக்கள். இந்த திரைப்படத்தின் லீட் ரோலில் நம்ம விக்ரம் பிரபு அவர்கள் நடித்திருக்கின்றார். மேலும் இந்த திரைப்படத்தில் நடிகையாக அனிஸ்மா என்பவர் நடித்திருக்கின்றார். அனி அனில்குமார் என்பவர் நடித்திருக்கின்றார். மேலும் ஆனந்தா என்பவர்கள் நடித்திருக்கின்றார்கள். மேலும் இந்த திரைப்படத்தை எழுதி இயக்குவது சுரேஷ் ராஜகுமாரி என்ற டைரக்டர் தான். மேலும் இந்த திரைப்படத்திற்கு ப்ரொடியூஸ் செய்வது எல் கே அக்ஷயகுமார் என்பவர் தான் இந்த திரைப்படத்திற்கு ப்ரொடியூஸ் செய்கின்றார். மியூசிக் டைரக்டர் ஜஸ்டின் பிரபாகரன் என்பவர் தான் இந்த திரைப்படத்தின் இசை மற்றும் பின்னணி இசையை இசைத்து கொண்டிருக்கின்றார். மேலும் சினிமோட்டோகிராஃபி என்பது நம்ம மாதேஷ் மாணிக்கம் என்பவர் இந்த திரைப்படத்தின் சினிமோட்டோகிராஃபராக இருக்கின்றார். எடிட்டர் பில்லோமி ராஜ் என்பவர் இந்த திரைப்படத்தின் எடிட்டராக இருக்கின்றார். ஒட்டுமொத்தத்தில் இந்த திரைப்படத்தில் பலர் நடித்திருக்கின்றார்கள். நிச்சயமாக தமிழில் மிகப்பெரிய அளவிற்கு இந்த திரைப்படம் ஹிட்டாவதற்கு பல வாய்ப்புகள் இருக்கின்றன. ஏனென்றால் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய நடிப்பிற்கு பிறகு, நடிகர் பிரபு அவர்களுடைய நடிப்பிற்கு பிறகு நம்ம விக்ரம் அவர்கள் நடிக்கின்ற இந்த நடிப்பு என்பது மிகப்பெரிய அளவிற்கு அனைவராலும் பேசப்பட்டு வருகின்றது. இதற்கு முன்பும் விக்ரம் பிரபு அவர்கள் மிகப்பெரிய அளவிற்கு பல திரைப்படங்களில் வெற்றி திரைப்படங்களாக மாற்றியிருக்கின்றார். மேலும் சிறிய வயதில் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டுகள் எல்லாம் நம்ம விக்ரம் பிரபு அவர்கள் செய்து கொண்டுதான் இருக்கின்றார். மேலும் பல திரைப்படங்களில் கமிட்டாகி நடித்து கொண்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக இவருடைய திரைப்படங்கள் மிகப்பெரிய அளவிற்கு அனைவராலும் பேசப்பட்டு தான் வருகின்றது. இந்த திரைப்படமும் அந்த அடிப்படையிலே மிகப்பெரிய அளவிற்கு அனைவராலும் பேசப்படுவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இந்த திரைப்படத்தின் வாயிலாக நாம் பார்க்க முடிகின்றது. மேலும் விக்ரம் பிரபு அவர்கள் இதுபோன்று பல்வேறு விதமான கதை சூழல்களை தேர்ந்தெடுத்து திரைப்படத்தில் நடித்து மிகப்பெரிய அளவிற்கு மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய கதை நகர்வுகளையும் இசை இசை பின்னணி இசை போன்றவற்றை கூர்ந்து கவனித்து திரைப்படத்தில் நடித்து வெளிவருவது என்பது சாலச் சிறந்தது. தமிழ் சினிமாவை பொறுத்தவரை நல்ல கதை, திரைக்கதை, மேலும் காமெடிகள், மேலும் இசை என்று மூன்றும் கூடி வரக்கூடிய ஒரு திரைக்கதை அமர்வு என்பது மிகப்பெரிய அளவிற்கு அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ச்சியாக ஹிட்டாகி கொண்டுதான் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் நம்ம விக்ரம் பிரபு அவர்கள் நடிக்கக்கூடிய இந்த திரைப்படமும் மிகப்பெரிய அளவிற்கு ஹிட்டாகும். ஏனென்றால் இதனுடைய இசை மற்றும் பின்னணி இசை மற்றும் கதை நகர்வு, நகைச்சுவை என்றெல்லாம் இந்த திரைப்படம் முழுவதும் வருவதற்கான அனைத்து வாய்ப்புகளையும் ட்ரீசர் நமக்கு பார்க்க நேரிடுகின்றது. நிச்சயமாக ட்ரீசர் மூலம் கொடுத்த அதே எதிர்பார்ப்பை படத்திலும் அவர்கள் வைப்பார்கள் என்பதை கூறிக்கொண்டு, அதுபோன்று புதிய காணொளிகளின் டீகோட் செய்யப்பட்ட காணொளிகளை நீங்கள் காண வேண்டுமென்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.